ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கட்டுமான தொழிலாளர்களுக்கு தினசரி 800 ரூபா அடிப்படையில் 7 நாட்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குறாங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய 7 நாட்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து வழங்குறாங்க. நாள் ஒன்றுக்கு 800 ரூபாய் வீதம் 7 நாட்களுக்கு 5600 ரூபா வந்து வழங்குறாங்க. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் அப்படின்னா, திருப்பத்தூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தினருக்கு இந்த அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. மற்ற மாவட்டத்தினர் உங்கள் பகுதியில் இருக்கும் தமிழ்நாடு கட்டுமான கழகம் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலகத்துக்கு சென்று விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பதிவு பெற்ற கொத்தனார், கம்பி வளைப்பவர், carpenter, electrician, plumbing, welder, blacksmith, glass work, AC mechanic, painting, tile layer ஆகிய 11 பிரிவுகளில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்க தமிழ்நாடு கட்டுமான கழகம் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து செஞ்சுருக்காங்க. பதிவு பெற்ற 11 பிரிவுகளில் பதிவு செய்துள்ள 1600 கட்டுமான தொழிலாளர்கள் திறன் மேம்படுத்தும் வகையில் வாணியம்பாடி அரசு தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் செப்டம்பர் 18 முதல் பிரதி வாரந்தோறும் 7 நாட்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து வழங்குறாங்க. மஸ்தூராக பதிவு செய்த கட்டுமான தொழிலாளர்கள் 11 பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவில் பயிற்சி பெறலாம். பயிற்சியில் கலந்து கொள்வோருக்கு வேலை இழப்பீட்டுத் தொகையாக தினசரி 800 வீதம் 7 நாட்களுக்கு 5600 ரூபா பயிற்சி நிறைவடைந்த மறுநாள் தொழிலாளர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். பயிற்சியின் போது தினசரி மதிய உணவு மற்றும் இருவேளை தேநீர் வந்து வழங்கப்படும். பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வந்து வழங்கப்படும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் 11 பிரிவுகளில் பதிவு செய்துள்ள கட்டுமான தொழிலாளர்கள் திருப்பத்தூர் தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகத்தில் திறன் பயிற்சிக்கான விண்ணப்பத்தை பெற்று நலவாரிய அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு முதல் பக்க நகல், பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்துடன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பித்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே போல் தொழிலாளர் துறை சார்பில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளருக்கு திண்டுக்கல் மாவட்டத்திலையும் இதே தொழிற்பயிற்சி மையங்கள் மூலம் ஒரு வார கால திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து வழங்குறாங்க. இந்த பயிற்சியிலேயே வந்து தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற ஆண் பெண் தொழிலாளர்களுக்கு அரசு தொழிற்பயிற்சி மையங்கள் மூலம் அந்தந்த மாவட்டத்திலேயே கொத்தனார், கம்பி வளைப்பவர், தச்சர், எலக்ட்ரீஷியன், வெல்டர், கருமான் கொல்லன், கண்ணாடி வேலை, ஏசி மெக்கானிக், டைல்ஸ் ஒட்டுபவர், கூலியால் ஆகியோரும் கலந்து கொள்ளலாம். 7 நாட்களுக்கு இந்த பயிற்சி வந்து வழங்கப்படும். பயிற்சியில் கலந்து கொள்ளும் கட்டுமான தொழிலாளருக்கு பயிற்சி சான்றிதழுடன் நாளொன்றுக்கு 800 வீதம் உதவித்தொகை மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். முதல் கட்டமாக 15/9/2025 அன்று திங்கட்கிழமை முதல் ஒரு வார கால பயிற்சி முதல் அணி வந்து தொடங்க இருக்குது. திண்டுக்கல் அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெறும் இந்த ஒரு வார கால திறன் மேம்பாட்டு பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் தங்கள் நலவாரி அட்டை, கல்வி சான்றிதழ், ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், குடும்ப அட்டை நகல்களுடன் திண்டுக்கல் தொழிலாளர் உதவி ஆணையர் தரைதளம், ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலக வளாக கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகம், திண்டுக்கல் என்ற முகவரியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். மற்ற மாவட்டத்திலையும் இதே ஸ்கீம் இருக்குது. அவங்களும் வந்து என்ன பண்ணணும்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலகத்தில் வந்து நீங்கள் நேரில் சென்று கேட்டு விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். நன்றி.